கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு ஞான இருதயம் தாரும். நாங்கள் ஞான இருதயம் உள்ளவர்களாகும்படி எங்கள் நாட்களை எண்ணும் அறிவை எங்களுக்கு போதித்தருளும். சங்கீதம் 90:12. மின்சார ரயில் சேவையில் கூட்டம் எப்பொழுதும் அலைமோதி கொண்டிருக்கும். ஒரு நொடி பொழுதில் ஏறி இறங்க வேண்டும். அதிகமான கல்லூரி மாணவர்களும் வேலைக்கு செல்பவர்களும் இதில் பயணம் செய்கிறார்கள். 2017ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 23ஆம் தேதி செங்கல்பட்டிலிருந்து சென்னை கடற்கரை வரை செல்லும் மின்சார ரயிலில் கூட்டம் நிரம்பி வழிந்தது. காலை 9 மணியளவில் இந்த ரயில் பழவந்தாங்கல் என்ற நிலையத்தை கடந்த பின்னர் 22 வயது மணிகண்டன் என்ற வாலிபனின் தோள் பை ரயில்வே பாதையில் இருந்த சிக்னல் போர்டில் சிக்கிக்கொண்டது. ரயில் வேகமாக சென்று கொண்டிருந்ததால் அவன் கீழே விழாமல் இருக்க தன் பக்கத்தில் இருந்த ஒருவரை அவன் பிடிக்க, அதுபோல மற்றவர்கள் பிடிக்க சடுதியில் 7 பேர் கீழே விழுந்தனர். அவர்களில் இருவர் சம்பவ இடத்திலும் ஒருவர் மருத்துவமனையிலும் மரித்தனர். 4 பேர் பலத்த காயத்தோடு தப்பினர். அந்த 7 பேரும் காலையில் ரயிலில் ஏறும்போது இப்படி ஒரு சம்பவம் தனக்கு நடக்கும் என்று கொஞ்சமும் எதிர்பார்த்திருக்க மாட்டார்கள். நாமும் இதை செய்தித்தாளில் வாசித்த போது பதறிப்போனோம். அனைவரும் இளைஞர்கள். அவர்களது பெற்றோர்கள் எவ்வாறாய் கஷ்டப்பட்டிருப்பார்கள், துடித்திருப்பார்கள். இந்த உலக வாழ்க்கை நிலையானதல்லவென்பதை இந்த சம்பவம் நமக்கு வலியுறுத்துகிறது. நமது வாழ்க்கைக்கு இந்த உலகத்தில் எந்த உத்தரவாதமும் கிடையாது. ஆபத்து என்று தெரிந்தும் இளைஞர்கள் படிக்கட்டில் பயணிப்பதை பத்திரிகையாளர்கள் கண்டித்தனர். ஆம், எனக்கன்பான சகோதர சகோதரிகளே, நாமும் ஞானமற்றவர்களாய் அநேக நேரம் இந்த உலகத்தின் எச்சரிப்பை மீறி செயல்படுகிறவர்களாய் இருக்கிறோம். ஆவிக்குரிய வாழ்க்கையிலும் ஆபத்து என்று தெரிந்தும் நாம் பாவ காரியங்களில் ஈடுபடுகிறோம். அன்று ஆதாம் ஏவாளுக்கு ஆண்டவர் எச்சரித்திருந்தும் தோட்டத்தின் நடுவில் உள்ள கனியை புசிக்கும் நாளிலே சாகவே சாவீர்கள் என்று சொல்லியிருந்தும் அந்த ஏவாள் அந்த தோட்டத்தின் நடுவில் உள்ள கனியை விரும்பினது போலதான் நாமும் பாவம் என்று தெரிந்தும் அநேக காரியங்களை நாம் சாதாரணமாக எடுத்துக்கொள்கிறவர்களாய் இருக்கிறோம். அப்படிப்பட்ட வாழ்க்கையில் இன்று நாம் ஞானமாய் செயல்படுவதற்கு ஆண்டவர் நம் ஒவ்வொருவருக்கும் ஞான இருதயத்தை தரும்படி நாம் கர்த்தரிடம் கேட்போம். உலகில் மனிதனாக பிறந்த உள்ள எவருக்கும் தெரியாத ஒரு காரியம் இந்த மரணம் ஏற்படுவது. ஆவிக்குரிய வாழ்க்கையிலும் மரணம், உலக பிரகார காரியத்திலும் மரணம் ஏற்படும். அப்படிப்பட்ட நாளில் நாம் அந்த பாவத்திற்கு, அந்த மரணத்திற்கு நம்மை விலக்கி மீட்பதற்காக ஆண்டவரிடம் ஞானமுள்ள இருதயத்தை கேட்போம். வஞ்சிக்கப்படாத இருதயம் உள்ளவர்களாய், நமது நாட்களை எண்ணும் அறிவை உணர்ந்தவர்களாய் ஞானத்தோடு செயல்படுவதற்கு ஆண்டவர் பாதம் சரண் புகுவோம். ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான வேலைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. நாங்கள் ஞான இருதயம் உள்ளவர்கள் ஆகும்படி எங்களுக்கு கிருபை செய்யுங்க இயேசப்பா. ஆண்டவரே, ஆபத்து என்று உணர்ந்தும் பாவம் என்று உணர்ந்தும் நாங்கள் துணிகரமாக செய்கின்ற அந்த காரியங்களிலிருந்து ஆண்டவரே, ஞானமற்றவர்களாய் செயல்படுகின்ற செயல்களிலிருந்து எங்களை தடுத்து ஆட்கொள்ளும். ஆண்டவரே, ஞான இருதயத்தோடு நாங்கள் செயல்பட எங்களுக்கு உதவி செய்திருளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமேன்.